அனைவருக்கும் வணக்கம். நான் வழக்கறிஞர் முத்தமிழ்வேந்தன். இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கோயம்புத்தூர்ல இளம் பெண்ணுக்கு நடந்த கூட்டு பாலியல் வன்கொடுமையும் அதை தொடர்ந்து சமூக வலைதளத்துல பரவிட்டு இருக்கிற செய்திகளையும் பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரிவிங்க. கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு பதினோரு மணிக்கு கோயம்புத்தூர் விமான நிலையத்துக்கு பின்புறம் பிருந்தாவன் நகர் அப்படிங்கிற இடத்துக்கும் பின்னாடி ஒரு காடு மாதிரியான பகுதியில் ஒரு பத்தொன்பது வயது நிறைந்த ஒரு கல்லூரி மாணவி தன்னோட ஆண் நண்பரோட காரில் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அந்த இடத்துக்கு வந்த மூணு பேர், காளீஸ்வரன், கருப்புசாமி, குணா அப்படிங்கிற மூணு பேரும் ஒரே வாகனத்தில் ஒரு டூ வீலரில் அந்த இடத்துக்கு வந்து அந்த காரில் இருந்த அவங்க ரெண்டு பேரையும் மிரட்டி கல் கத்தி போன்ற ஆயுதங்களால் கண்ணாடியை உடைச்சி அந்த பையனை வெளியில் இழுத்து அவரை கொடுங்காயம் ஏற்படுத்தி இரத்த காயமாக ஏற்படுத்தி அவரை போட்டுட்டு அந்த பொண்ணை வலுக்கட்டாயமாக இழுத்துக்கிட்டு ஒரு அந்த கார் இருந்த பகுதியிலேருந்து ஒரு நூறு மீட்டர் தொலைவுக்கு கூட்டிகிட்டு போய் ஒரு அடர்ந்த பகுதியில் வச்சு மூணு பேரும் மாறி மாறி கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சுருக்கிறாங்க. வன்கொடுமை செஞ்சு அந்த பொண்ணை அரை நிர்வாணத்தோடு அப்படியே போட்டுட்டு அவங்க மூணு பேரும் ஓடி போயிட்டாங்க. இந்த பையன் காயம்பட்ட அந்த ஆண் நண்பர் வந்து சுயநினைவுக்கு வந்து நூறுக்கு ஃபோன் பண்ணி காவல் நிலையத்துக்கு புகார் தெரிவிச்சிருக்கிறாரு. அப்போ பீளமேடு காவல் நிலையத்திலேருந்து காவலர்கள் வந்து அதை தேடி அந்த பொண்ணை ரொம்ப நேரமாக தேடிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஒரு விடிய காலைல நாலு மணியை போல் அந்த பொண்ணை சுயநினைவு வந்து எந்திரிச்சு வந்துட்டாங்க. அந்த ரெண்டு பேரும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வராங்க. இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதன் பிறகு அவங்க யார் என்னன்னு தேடி பார்த்துருக்குறாங்க. அதில் அந்த காளீஸ்வரனும் கருப்பசாமியும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஹெச்எஸ்ல குற்ற வழக்குகளில் தொடர்புடையவங்க, அவங்க போலீஸ் ரெக்கார்டில் இருக்கிறவங்க அவங்க ரெண்டு பேரும். இந்த குணாங்கிற பையன் இருபது வயது பையன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மூவரும் தண்ணி அடித்தாங்களா இல்லை கஞ்சா குஞ்சா குடிச்சிட்டு வந்தாங்களான்னு தெரில. அவங்களுக்கு இது வழக்கமான விஷயமா அப்படிங்கிறதையும் காவல்துறை தொடர்ந்து நடத்துகிற விசாரணையில் தான் தெரிய வரும். அவங்க அந்த இடத்துல வந்து அந்த நிகழ்வை நடத்திட்டாங்க. அப்போ அவங்க யார் என்னன்னு தெரியாமல் காவல்துறையினர் வந்து அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற அனைத்து சிசிடிவி கேமராக்களையும் ஆராய்ஞ்சு கடைசியில் அந்த வண்டியை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த வண்டி பார்த்தீங்கன்னா அது ஒரு திருட்டு வண்டி. அந்த வண்டியின் மூலியமாக எங்கே திருட்டு போனது, யார் என்னங்கிறதெல்லாம் ஓரளவுக்கு அவங்க செய்தியை சேகரித்து இவங்க மூணு பேரும் தான் அப்படின்னு கண்டுபிடிச்சி துடியலூருக்கு பக்கத்தில் ஒரு இடத்துல அவங்க இருக்கிறாங்கங்கிற தகவல் தெரிஞ்சு இவங்க கைது பண்ண போகிறப்ப அங்கே தலைமை காவலர் சந்திரசேகருங்கிறவரை அவங்க அருவாளால் தாக்கிட்டு தப்பிக்க போனப்போ மூணு பேரையும் சுட்டிருக்காங்க. ஒரு எட்டு குண்டு சுட்டிருக்காங்க. அதில் ஒரு அஞ்சு குண்டு அந்த காளீஸ்வரனுக்கும் கருப்பசாமிக்கும் ரெண்டு ரெண்டு குண்டு காலில் பட்டிருக்கு. இந்த குணாங்கிறவருக்கு ஒரு ஒரு குண்டு காலில் பட்டிருக்கு. அவங்கள இப்போ சுட்டு பிடிச்சிருக்காங்க காவல்துறை.
இந்த விஷயத்துல நம்ம என்ன நம்ம தெரிஞ்சுக்க போறோம், என்ன நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, இது வரிசையா அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் நடந்த விஷயமா இருக்கட்டும், அதன் பிறகு திருவண்ணாமலையில் நடந்த விஷயமா இருக்கட்டும், இப்போ கோயம்புத்தூர்ல நடக்கிற விஷயமா இருக்கட்டும், இது போல தொடர் கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்துகிட்டு இருக்கிறத பார்த்தா இது வடநாடு மாதிரியே தோணுது. பீகார் மாதிரி, அசாம் மாதிரி, மகாராஷ்டிரா மாதிரி. இது வந்து ஒரு தமிழ்நாடு அமைதியான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய தமிழர்கள் வாழ்கிற இடங்கிற மாதிரி இல்லாமல் ஆயிடுச்சு. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை விட பெரிய விசேஷம் என்னன்னா, அந்த பொண்ணு ஏன் பதினோரு மணிக்கு அங்கே போணுச்சுன்னு அண்ணா பல்கலைக்கழகத்தில் கேட்க ஆரம்பிச்சவங்க திருவண்ணாமலையில் அந்த பொண்ணு ஏன் நைட்டு ஒரு மணிக்கு லாரியில் ஏறி வந்துச்சுன்னு கேட்டாங்க. இப்போ இந்த பொண்ணு ஏன் கோயம்புத்தூரில் ஆண் நண்பரோட போய் பதினோரு மணிக்கு ஏன் அங்கே போய் நின்றுச்சுன்னு கேட்குறாங்க. இப்போ தொடர்ச்சியாக அந்த பெண்ணுக்கு நடந்த கொடூரம் என்ன, எப்படி நடந்தது, இவங்கெல்லாம் தொடர் குற்றவாளிகள், இவங்க எப்படி போலீசாரால் கண்காணிக்கப்படாமல் போனாங்க, அந்த இடம் அந்த இடத்துக்கு வந்து அந்த இடம் எப்படி இந்த பொண்ணு போணுச்சுன்னு கேட்குறாங்க. அந்த இடத்துக்கு அருகாமையிலேயே ஒரு பார் மாதிரி ஒருத்தன் கள்ள சந்தையில் சரக்கு விற்றுக்கிட்டு இருந்திருக்கிறான். ஒரு பார் மாதிரியான செட்டப்லேயே இருக்காது. அதை இப்போ வந்து ஒரு நாம் தமிழர் கட்சி உறவுகள் போய் அதை அடித்து உடைச்சிருக்காங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு பார் மாதிரியே நடந்ததை வந்து அவங்க கேட்கவே இல்லை. இந்த கோயம்புத்தூர் விஷயத்தில், திருவண்ணாமலை விஷயத்தில் காவல்துறையே இப்படி பண்ணியிருக்கேங்கும் போது அதையும் பேசலை. அண்ணாமலை பல்கலைக்கழக விஷயத்தில் வந்து யார் அந்த சாருங்கிறதுக்கும் பதில் சொல்லலை. பதினோரு மணிக்கு அது ஏன் அங்கே போணுச்சு, பத்து மணிக்கு ஏன் அது அங்கே போணுச்சு, நைட்டு ஏன் லாரியில் இங்கே ஏறிட்டு வந்துச்சு இப்படின்னு ஒரு ஒரு கேவலமான விஷயங்களை தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்காங்க. இவங்க யாருன்னு உங்களுக்கு நல்லாவே அடையாளம் தெரியும். இந்த மாதிரி பேசுகிறவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆட்சி காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு பெண்ணுக்கு சின்னதாக ஒரு நகைக்கீரல் ஏற்பட்டுட்டா கூட ஐயோ ஐயோ ஐயோன்னு கத்துவாங்க பாருங்க, அவங்க தான் அவங்க. இதை வந்து ஒரு பொண்ணு பெண்ணுக்கு நேர்ந்த கொடூரமாவோ, இது நம்ம வீட்டு பெண்ணுக்கு நேர்ந்திருந்தா என்னென்ன யோசிச்சு பார்க்குறவங்களாவோ கிடையவே கிடையாது. இவங்களுக்கு வந்து இதுக்கு ஏதாவது முட்டு கொடுக்கணும், இது ஏன் அங்கே போணுச்சுன்னு கேட்கணும். ஒரு தாய் தகப்பனுக்கு தெரிஞ்சு யாராவது அந்த மாதிரி அனுப்பி வைப்பாங்களா, அந்த மாதிரி போவாங்களா? ஒரு கல்லூரியிலேயோ விடுதியிலேயோ படிக்கிற மாணவிகள் தானே தெரியாமல் அப்படி போவாங்க. அப்போ இந்த அந்த அந்த பொண்ணு அந்த மாதிரி போனதுக்கு அவங்க தாய் தகப்பன் பொறுப்பே இருக்க முடியுமா? இவங்களே தான் பெண்ணிய விடுதலை, பெண்ணு வந்து ஆணுக்கு சமமாக இருக்கணும், அது எதுல சொல்கிறாங்க? தண்ணி அடிக்கிறதுலையும், பெண்கள் ஜீன்ஸ் பேண்ட் போடுறதுலையும், ஆபாசமாக உடை அணிகிறதுலையும், இவங்களும் இவங்களை சார்ந்த மாதர் சங்கம்னு ஒன்று, அதுங்க பேமெண்ட் மாதர் சங்கம், அதுங்க பெண்களுக்கு வந்து வாழ்வியலை கற்றுக் கொடுக்காது, ஆணுக்கு பெண் சமம் அப்படின்னு சொல்லி ஆணை போலவே நம்மளும் துணிச்சலாக இருக்கணும், சில இடங்களில் இது போல் மாட்டிக்கிட்டோம்னா அந்த இடத்துலேருந்து எந்த எப்படி தப்பிச்சு வரணுங்கிற தற்காப்பெல்லாம் சொல்லி கொடுக்காது. இந்த மாதர் சங்கங்கள்லாம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி பேசிக்கிட்டு திரியிறாங்க பார்த்தீங்களா, இவங்க ரெடி பண்ண மாதர் சங்கம் தான் அதுங்க. அதுங்க பேமெண்ட்டை வாங்கிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணும், போராட்டம் பண்ணும், மெழுகுவர்த்தியை பிடிச்சிட்டு ஊர்வலம் போகும். இது மட்டும்தான் அதுங்களுக்கு தெரியும். இவங்களுக்கு ஐயோ நம்ம வீட்டு பெண்ணுக்கு இது போல் நடந்திருந்தா என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் திங்க் பண்ணவே மாட்டாங்க. இவங்க ஏன் பதினோரு மணிக்கு அங்கே போணுச்சு? அப்போ அந்த பதினோரு மணிக்கு அங்கே போணுச்சுன்னு நீ கேட்குற நீ சொல்றது எப்படி தெரியுமா இருக்கு? அந்த பொண்ணு புகாரே கொடுத்துருக்க கூடாதுன்னு சொல்ற மாதிரி இருக்கு நீ சொல்றது. இது போல புகார் கொடுக்கலன்னா அவங்களுக்கு அந்த அக்யூஸ்டுங்களுக்கு இன்னும் வசதியா போயிடும். இன்னும் இப்ப இவங்களை பிடிச்சி இன்னும் விசாரிச்சாதான் தெரியும் எத்தனை பிள்ளை பெண்கள் அது போல பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி. அப்ப இது முழுமையான விசாரணை நடக்கணும். இதை பத்தியெல்லாம் யாருக்கும் எந்த கவலையும் இல்லை. ஆனா அந்த பிள்ளை ஏன் பதினோரு மணிக்கு போணுச்சு, திருவண்ணாமலையில ஏன் லாரியில ஏறிட்டு வந்துச்சு, இப்படி ஒரு கேவலமான கேள்விகளை கேட்டு சமூக வலைதளங்களை அந்த விஷயத்தை பரப்பிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் ஒரு பெண்களுக்கு வந்து ஒரு அறிவுரையா சொல்ற மாதிரி நாங்கள் ஒரு விஷயம் சொல்றோம். நீங்க ஆண்களுக்கு நிகராக இருக்கணும், ஆணுக்கு நிகராக பெண் இருக்கணும் அப்படின்னாக்க எல்லாத்துலேயுமே இருக்கணும். உடல் வலிமையில இருக்கணும், மன வலிமையில இருக்கணும். இது போன்ற சமயங்கள்ல நீங்க அந்த இடத்துல இருந்து தப்பிக்கவோ இல்லை இது தகவல் கொடுக்கவோ தெரியணும். அது போல தெரியாததுனால இது போல அசம்பாவிதங்கள்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. இது போல அசம்பாவிதங்களுக்கு நாங்கள் வருந்துறோம். ஆனால் இது போல தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்துச்சுனாக்க யாரை குறை சொல்ல முடியும் சொல்லுங்க? ஒருத்தன் கேட்குறான் முட்டா பைய மாதிரி, ஒரு ஒருத்தனுக்கும் ஒரு ஒரு போலீஸ் போட முடியுமான்னு கேட்குறான். போலீஸ் எதுக்குடா போடுறது? போலீஸோட வேலை என்னடா? நைட்டு பதினோரு மணிக்கு மேலே போய் தூங்க போயிட்டு காலையில் அஞ்சு ஆறு மணிக்கு வரதான் போலீஸோட வேலையா கேட்குறான் ஒருத்தன். இரவுலலாம் பாதுகாத்துக்கிட்டே இருக்க முடியுமான்னு கேட்குறான் ஒருத்தன். ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு போலீஸ் கொடுக்க முடியுமான்னு கேட்குறான். இந்த இடத்துலலாம் போலீஸ் வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியுமான்னு கேட்குறான். டேய், அப்போ அது தமிழ்நாட்டில் இல்லையா? இரவு பதினோரு மணிக்கு மேலே அது அயர்லாந்தில் போயிருதா? எல்லாத்தையும் சிந்திச்சு பேசணும், மக்களும் சிந்திக்கணும். இது போல தொடர் பாலியல் வன்கொடுமை நடந்துகிட்டே இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? காரணம் யாரு? இதை எப்படி சரி செய்ய முடியும்? ஏன் இந்த குற்றவாளிகள் எல்லாம் காவல்துறை கண்காணிக்கவே இல்லை? அவங்களாம் ஹெச்எஸ்ல இருக்கும்போது அவங்க தொடர்ச்சியான குற்றங்களில் ஈடுபட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்க காவல்துறை கண்காணிச்சிருந்துச்சுன்னா அவன் இங்கே வந்திருக்காங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஏன் செய்யலை? அப்ப இது போல குற்றங்களை தடுக்கணும்னா பெண்கள் தாங்களும் பாதுகாப்பா இருக்கணும், துணிவோடையும் இருக்கணும். இது போல அசம்பாவிதங்கள் இனிமேலும் நடக்கக்கூடாது. அதுக்கு என்ன விழிப்புணர்வு செய்யணுமோ அதை நாங்களும் தொடர்ந்து செய்கிறோம். மற்ற உண்மையான மகளிர் மேலே, பெண்கள் மேலே அக்கறை உள்ள மாதர் சங்கங்களும் அதை அந்த பெண்களுக்கு எடுத்துக்கிட்டு சொல்லி கொடுங்க, எடுத்துக்கொண்டு போய் சேருங்க அப்படின்னு சொல்லி இந்த காணொலியிலேருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.